நல்லா பாடுறான், நல்லா பாடுறாங்கிறத தவிர வேற எதுவுமே தெரியாத அவனை நாம இந்த ஊருக்குள்ள வச்சிருந்தோம்னா நாளைக்கு அவனால ஏதாவது ஒரு வில்லங்க ஏற்பட்டா யார் யா பொறுப்பு?
ராசாத்தி ஒன்ன.
நீ படுத்து தூங்கு மாமா, நான் வேணா காலை அமுக்கி விடுறேன்.
எனக்காகவே பிறந்து, எனக்காகவே வாழ்ந்து, எனக்காகவே உயிரை விட்ட அவ இல்லாம அந்த ஊருக்குள்ள என்னால இருக்கவே முடியல. எதை பார்த்தாலும் அவ ஞாபகம் வந்துகிட்டே இருக்குது. ஒரு டம்ளர் தண்ணி இல்லாதனால அவ செத்தா. இன்னைக்கு ஊருக்கெல்லாம் தண்ணி எடுத்து ஊத்திக்கிட்டு இருக்கேனே, அதுக்கு காரணமே.
பேசாம இருந்த, இதை செய்யக்கூடாதுன்னு சொன்ன, செய்யாம இருந்த, மூச்சு விடக்கூடாதுன்னு சொன்ன, நிறுத்திட்டியம்மா. தாயம்மா, இப்ப நான் சொல்றேம்மா, பேசுமா பேசு. ஊருக்கு ஒரு பிரச்சனைனா முன்னாடி வந்து நிப்பே, இப்ப உன் கல்யாணத்துக்கு ஊரே வந்து நிக்குதுமா. பேசுமா, என் கூட கூட பேச வேணாமா, அவங்க கிட்ட பேசுமா, அவங்க கிட்ட பேசுமா, பேச சொல்லுங்க, என் தாயமாவ பேச சொல்லுங்க தாயமா.
மதுர வீரபூமி.